ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பல வகையான கத்தரிக்காய் ரகங்கள் வந்து இப்போ வச்சு அது காயுமே கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதில் தான் நம்ம வந்துட்டு தொடர்ந்து நம்ம அறுவடையுமே எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அதில் அறுவடை எடுத்துகிட்டு நம்ம என்னுடைய குடும்ப தேவைக்கு போக மீதி வர்ற காயெல்லாம் நான் விதைக்காக விட்டு அதை நண்பர்களுக்கு விதை பகிர்வாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது அப்படி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு விதை பகிர்வு நம்ம சேனல் மூலமாக கொடுத்தோம். 6 வகையான கத்தரிக்காய் ரகங்கள் வந்து விதை பகிர்வாக நம்ம கொடுத்தோம். அதுலேயே நிறைய நண்பர்கள் நமக்கு வந்துட்டு விதைகள் கேட்டு நம்ம செல்ஃபு கவர் அனுப்பி தந்திருந்தாங்க. அதில் வந்துட்டு என்னால் முடிஞ்ச வரையும் எல்லாருக்குமே அனுப்பிட்டேங்க. என்கிட்ட இப்போ இருக்கிற எந்த கவருமே என்கிட்ட பெண்டிங் இல்லை, வந்த கவர் எல்லாமே அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பூக்கள் விதைகள் வந்து ஒரு விதை பயிர் கொடுத்துருந்தேன். அந்த விதைகளை கேட்டு நமக்கு கவர் அனுப்பியிருந்தாங்க. அதுவுமே இப்போ 22 நண்பர்களுக்கு இப்போ கவர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாளைய தினம் கொண்டே நான் வந்துட்டு போஸ்ட்டில் போட்டுருவேங்க. இப்போ எனக்கிட்ட எதுவுமே பெண்டிங் இல்லை. இப்போ வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நான் அனுப்பிட்டேன். இனிமேல் கவர் வந்தால் மட்டும்தான் நம்ம விதைகள் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம கத்தரிக்காய் ரகங்கள் வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 5 பழம் வந்து எடுத்தேங்க. 5 ரக கத்தரிக்காய் வந்துட்டு பழம் வந்து எடுத்தேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 வகையான கத்தரிக்காய் வந்துட்டு விதைகளை வந்துட்டு நம்ம எடுத்தேங்க. எங்கே பாருங்கள், இது வந்துட்டு இது என்ன ரகம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஊதா கலர் குண்டு கத்திரிக்காய் வந்து எடுத்தேங்க. இது வந்து பச்சை கலர் நீட்டு கத்திரிக்காய். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருந்துச்சு நமக்கு. ஏற்கனவே கொஞ்சம் பெரிய சைஸாக போன விதைப்பயிரில் வந்து கொடுத்தேன். அது 6 வகையான கத்திரிக்காய் ரகத்தில் வந்து கொடுத்துட்டேங்க. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா ஒரு 2 ரகம் இது விதைகள் வந்து நான் 2 டைப்பில் எடுக்கலாங்க. ஒரு டைப்பு வந்துட்டு நம்ம பழம் எடுத்துகிட்டு வந்ததுமே அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் வச்சு அந்த விதைகளாக அப்படியே எடுத்து விட்டோம்னாக்கா அது ஒரு டைப்பில் எடுத்து நம்ம அதுவும் எடுக்கும்போது நிழல் காய்ச்சலாக வைக்கணும். நம்ம வந்துட்டு வெயிலில் வைக்கக்கூடாதுங்க. நிழல் காய்ச்சலாகவே நம்ம வந்து வைக்கும்போது அது சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு டைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பழத்தை வந்துட்டு இப்போ நம்ம பழம் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு டப்பா, ஒரு சில்வர் டப்பாலையோ ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு காற்று போகாமல் நம்ம மூடி வச்சிட்டோம்னா ஒரு வாரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா அப்படியே நொதிச்சு போயிடும். அப்படியே நம்ம தக்காளி பழம் மாதிரிங்க அழுகி போனால் எப்படி இருக்கும், அதே போல் நம்ம நல்லா நொதிச்சு வரணும். வந்ததுக்கப்புறம் அதை தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா கையால் விட்டு பிசைஞ்சு நம்ம வடிகட்டி, நமக்கு வீட்டில் வடிகட்டி இருக்கும், வடிகட்டி வச்சு நல்லா வடித்து விட்டு அதையுமே நிழல் காய்ச்சலாக வைக்கணும். அந்த மாதிரி 2 டைப்பில் வந்து எடுக்கலாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, எனக்கு விதைகளை வந்துட்டு எனக்கு வந்து விதைகளை சேகரிக்க எனக்கு தெரியலை, நீங்கள் வந்துட்டு நல்லா சூப்பராக விதைகளை வந்து சேகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் பொறுமை வேணுங்க. நம்ம பொறுமையாக இந்த வேலையை செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து சேகரிக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஒரு டைம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு டைம் எடுத்தோம்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து எடுக்கிற ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லா நேரத்துலையும் போய் நம்ம அடுத்தவங்கள்ட்ட கேட்க வேணாம். நம்ம கத்திரிக்காயை வந்துட்டு போட்டிருந்தோம்னா ஒரே ஒரு பழம் மட்டும் நம்ம விதைக்காக விட்டுட்டோம்னா அதில் அவ்வளோ, இங்கே பாருங்கள், இது வந்து ஒரே ஒரு பழம் மட்டும்தாங்க. இதில் எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நிறைய நண்பர்கள் கொடுக்கலாங்க. இது எப்படியும் ஒரு 50 பாக்கெட்டுக்கு மேலே போடலாங்க. 50 நண்பர்களுக்கு கொடுக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம செடியில் வந்து ஒரு பழம் வச்சா போதும். இந்த மாதிரி எடுத்து அந்த விதையில் வந்து நான் ஒரு 3-4 நாள் அப்படியே நிழல் காய்ச்சலாகவே வச்சுட்டோம்னு வச்சிங்கன்னா அது சூப்பராகவே இருக்கும். நம்ம ஒரு ஜிப்லா கவரில் போட்டு நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ்லேயே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. அந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் நமக்கு இந்த விதைகள் வந்து முளைப்பு திறன் சூப்பராக வரும். ஏன்னா நான் இப்படி தான் எடுப்பேன். நான் இந்த மாதிரி தாங்க எடுத்து எல்லா நண்பர்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் நிறைய பேர் எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் கொடுக்குற விதைகள்லாம் நல்லாவே நமக்கு வந்து முளைச்சி நல்லா வருது Nivi's Garden அப்படின்னு நமக்கு ஃபீட்பேக் சொல்லுவாங்க. எனக்கு அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு 4 பேருக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு தான் என்னுடைய மனநிலை. நான் என்ன நம்ம மாடித்தோட்டத்தில் ஒரு என்ன நான் புதுசாக போடுறேன்னா அதை வந்து நண்பர்களுக்காகவே ஒரு 2 காய் விட்டுருவேங்க. என்னுடைய குடும்ப தேவைக்கு போகிறதுக்கு அப்படியே விட்டுருவேன். ஏன்னா நம்ம மட்டும் வைக்கக்கூடாது. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டங்க. நம்ம மாவட்டத்திலேருந்து இன்னும் என்னென்ன பிற மாவட்டத்துக்கு நான் வந்து விதைகளை நம்ம கொடுக்குறம்போது எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து விதை பகிர்வு தாங்க நான் நிறைய கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நாளும் இருக்குன்னா அதில் நம்ம வந்து விதை பகிர்வு தாங்க கொடுப்போம். அந்த மாதிரி நான் நிறைய விதை பகிர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க. இப்போ பூக்கள் விதைகள் விதை பகிர்வாக கொடுத்தேன். அதில் வந்து நமக்கு எனக்கு 22 நண்பர்கள் வந்து கவர் அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. ஆனால் வந்து எனக்கு அனுப்புகிற கவர் எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கிட்ட வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு பேர் இப்போ நான் கவர் பிரிக்கும் போதே பார்த்துருவேன். நம்ம எனக்கு தொடர்ந்து அனுப்புனவங்க தாங்க எனக்கு அனுப்புகிறாங்க. ஒரு சில நண்பர் தான் புதுசாக அனுப்புகிறாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் எனக்கிட்ட வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறீங்க. ஆனால் நீங்கள்லாம் விதை போடுறீங்களா? ஏன்னா எல்லாருமே என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க. அதிகமாக யாருமே வந்துட்டு பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீ ஒரு கத்திரிக்காய் ரகம் வாங்கினாலுமே அதை விதை போட்டு அதுலேருந்து விதை காய் வந்திருக்குன்னு சொல்லி நான் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த மாதிரி யாருமே பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு சில நண்பர்கள் மட்டும் நிவிஸ் கார்டன்லேருந்து வாங்கினதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ விதைகள் வந்து என்கிட்ட வந்து தொடர்ந்து வாங்கினவங்களே நிறைய பேர் வாங்குறீங்க. நான் வந்து வீடியோஸ்லேயே சொல்லுவேன், பேர் படிக்கும்போதே நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வாங்கிட்டே இருக்கீங்க. ஆனால் போடுறீங்களா என்ன வேஸ்ட்டு பண்ணாதீங்க நாங்கள். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் அந்த விதைகளை நான் சேகரித்து நான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருமே வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அப்படி வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் யாரும் வாங்காதீங்க.
புதுசாக மாடித்தோட்டம் தொடங்கின நண்பர்களுக்கு ஏதாவது விதைகள் வேணும்னா என்னுடைய நம்பர் வந்துட்டு வீடியோவில் இருக்குதுங்க. நீங்கள் வந்துட்டு எனக்கு செல்ஃபு கவர் வந்து அனுப்புங்க. செல்ஃபு கவர் வந்து நான் திரும்ப அதுக்குன்னு ஒரு வீடியோ தனியாக கொடுக்கணுங்க. செல்ஃபு கவருங்கிறது ஒரு ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு சின்ன குட்டி கவர் வந்து நீங்கள் வாங்கி அனுப்புனா போதும். ரொம்ப பெருசு பெருசாக அனுப்புகிறீங்க. அதுக்காக ஒரு வீடியோவே நான் தனியாக கொடுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அந்த கவர். ஏன்னா நான் ஏற்கனவே ஸ்டேஷனில் வாங்கி தான் நான் ஏற்கனவே நானே அனுப்பும்போது வாங்கியிருக்கேன். அந்த கவரை வந்து வச்சு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தரலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேங்க. இதில் 2 வகையான கத்தரிக்காய் விதைகள் இருக்குது. இன்னும் ஒரு 3 வகையான கத்தரிக்காய் விதைகள் இருக்குங்க. அது நம்ம ஒரே நாள் வந்து எல்லாமே எடுக்க முடியாது. அந்த 5 ரகமும் நான் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு விதை பேர் நான் கொடுப்பேங்க. அப்போ உங்களுக்கு தேவையான விதைகளை வந்து நீங்கள் வாங்கி நீங்களும் வந்து வந்து யூஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தாங்க விதைகளை வந்து நம்ம பேக் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஒரு 3 நாள் அப்படியே வச்சுட்டோம்னா இது வந்துட்டு தனித்தனியாக வந்துடுங்க. அப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் ஒரு ஜிப்லா கவர்லேயே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு தேவையான எப்போ தேவையோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி. Thank you.